ఏమైంద్రా ఈరోజు నాకు గొప్ప పెడతారు ఇవ్వ ఏమైంది ఈరోజు పెడతారు ఏమైంది నాకు గొప్ప పెడతారు ఈరోజు అయిపోతుంది నా పని చెప్తా ఏమైందిరా

ஒன் बर्थडे கிராண்ட் கேட் தே மந்தி மீ ஃபிக்ஸ் மீ ஃபிக்ஸ் ஆ ஓகே ரைட் சரி சரி அண்ணா சரி அண்ணா சரி அண்ணா எட்டே கனி முகமது கிட்டினா கொட்டன கூட நான் தேசவனா சரி தேரி கனி ஆ ஏடு நடிடா ஓ ஏமோ நா சோக கட்டிச்சல ஏடு கட்டிச்சல போல நீங்க குடி போடு லிங்குரா லிங்குரி அவானாவா ஆ தமுடு வாடி தமுடு வாலிதே வித்தனார்